உங்களுக்கு தெரியும், காலநிலையால் வெள்ளம் பரவுவதாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாம் எங்களோட வீடெல்லாம் எங்களோட முன்னுக்கு வந்துட்டு ரோட்டுக்கு இன்னும் வீட்டடிக்கு வரல. கொஞ்சம் இருங்க, நான் காமிக்கிறேன். என்னவா இருந்தாலும் சாப்பாடு முக்கியம் எல்லாம். அப்போ முதல் சமைச்சிடுவோம்னு சொல்லிட்டு சமைக்கும் போது தான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் தண்ணியை காட்டுறேன். இப்போ ரோட்டெல்லாம் முட்டை மூடிட்டு தண்ணி பாருங்க. இங்கே பாருங்க தண்ணி, இங்கே பாருங்க. இங்கே இந்த அந்த வீடு தாண்டிட்டு எங்கட இந்த வித்தனால தான் இருக்குது தண்ணி ஏறுறதுக்கு. பாருங்க பாருங்க, வீட்டுக்கு தண்ணி ஏறுறதுக்கு என்ன கொஞ்சம் தான் இருக்கு. இங்கே பாருங்க, சீரற்ற காலநிலையால் பார்த்தீங்கன்னா பாருங்க.
நம்ம போற ஐடியா பார்த்துட்டு கிடக்கும். அங்கேயும் தண்ணி பரவுதாங்க.
எங்கால
ஓமா, அங்கே சொந்த அந்த பக்கம் பரவி வருதாங்க. நாங்க ஓ இந்த மலைக்கு போகிறோம்.
ஆ
நீங்க எங்க போறீங்க?
நாங்கள் போகல, மலையில் எங்களுக்கு ரெண்டு வீடு இருக்குதான்.
ஆ, இந்த காட்டி ஃபோன் பண்ணி போன் பண்ணி கிடக்கும்.
பாப்போம் என்னன்னு சொல்லி.
இந்த அப்படியே கிடக்கும். வா வாண்டி இதுல ரெண்டு விட்டு கட்டி
பாருங்க, பிள்ளைகள்
இது என்ன இதை
அதுதான் சொல்றேன். இதை தெரியா?
யூடியூப்ல
எது?
லைக்
பெருமாளை கொண்டு போய்.
அதுதானே என்ன? பாருங்க வீடெல்லாம் தாண்டிட்டு இது வந்து
இரவு யானை
ஓ யானை வந்தது.
எங்கட வீட்டுக்கு தானே
யானை உள்ள வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள போயிடுச்சு.
வளவுக்கு வரல, ரோட்டால போன அப்புறம் வடிய போட்டு போவாக்க இருக்கு.
இங்க வந்து தென்னம்புள்ள அந்த மட்டையை இழுத்தது.
ஆஹ் அப்படிதான் அங்க வந்துருக்கு எங்கட வீட்டுக்கு.
ஆ தண்ணி தானே யானை.
அதனால நாங்க முன்னுக்கு
அதுதான் பாருங்க, இது வந்து இந்த ரோட்டு. நீங்கள் இப்போ எங்கே போக போகிறீங்க? எங்கே?
கிச்சாடா
ஆ சரி சரி சரி.
அங்கேயும் சுத்தி வரக்குள்ள இப்ப நம்ம அங்க போட வேண்டிய
தண்ணி கூடுது.
கஷ்டம்டா, ஒரு காலமும் இல்லாத மாதிரி.
எல்லாத்தையும் சுத்தி
இங்கே பாருங்க தண்ணியை, இங்கே பாருங்க தண்ணியை. வீடெல்லாம் தாண்டிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பக்கம் இந்த தண்ணி வராதா?
இந்த வருது இப்படி பரவி இல்லாட்டி இவ்வளவு காலம் அந்த வெள்ளத்துக்கு வந்தது இல்லையே.
இந்த பரவுது
அதானே.
இப்படி வந்தது. இந்த துண்டெல்லாம் தாளாக
போ போன வருஷம் இப்படித்தான் இல்லை.
இங்க அங்க எவ்வளவு வேகத்துல வருது தண்ணி பாருங்க.
இதோட ஓ இங்கே பாருங்க வேகமாக வருது.
எல்லா பக்கத்தாலும் சுத்தி வர வருது.
பயமா இருக்குண்ணே.
பயம்ல புள்ள குட்டிகள் கிடக்குது எங்களுக்கு நிறைய.
அதுதானே.
அதான் பயமா.
சின்ன பிள்ளைங்க ஒன்று பாப்பாக்குறதுக்கு
நம்ம மட்டும்தான் பரவாயில்ல, பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கோம்.
எதையா ஒன்றை தூக்கிட்டு போமா சரியா?
இன்றைக்கு போறதுக்குள்ள எல்லாம் இது
ஓ தம்பி என்ன செய்யறாங்க?
இந்த வரட்டும், அதை எடுக்க.
இங்கே பாருங்க தண்ணி வர வேகத்தை பார்த்தீங்களா? அது தூக்கி இங்கே வையுங்களா?
இல்ல இந்த வந்துட்டது பைக்ல.
அதுதானே.
உங்களோட தண்ணியா ஏறிட்டுன்னு
என்ன தண்ணி இங்கே வரல.
இந்த அது நிறைஞ்சு
வணக்கம் அன்பான நேய சொந்தங்கள் அனைவருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்குது அங்கே தண்ணிங்க. இதுதான் எங்களோட வீடு. இதான் இந்த வித்தனில் கிடக்குது தண்ணி.